பார்த்து எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்படிம்மா இருக்கீங்க? வரும்போதே அவ்வளோதான், கேமராவோட வந்துருவேன். ஹாய்.
பாபாவோட ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டும். இன்றைக்கு பாபாவோட அருளாசி உங்க எல்லாருக்கும் பரிபூர்ணமா கிடைக்க போகுது. சாய் பக்தர்களாகிய நீங்க அனைவருமே
சாரி.
என்கிட்ட வை, அப்புறம்
ஆமா. சாய் மருந்து கேட்டீங்களா, எடுத்துன்னு வந்துட்டேன். நான் பயந்தே போயிட்டேன், ஆரத்தி முடிஞ்சிச்சேன்னு.
ரெண்டு மூணு வாரம்
ஆ, உடம்பு சரியில்லை.
முறை ஆனந்த சாய்பாபா திருக்கோவில் இன்னைக்கு தரிசனம் பண்ணக்கூடிய அத்தனை அன்பர்களுக்கும் பாபாவோட அருளாசி உங்க எல்லாருக்கும் கிடைச்சிருக்குமா? ஒவ்வொரு சாய் பக்தர்களும் பாபாவோட அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டி நாம் அனைவரும் பிரார்த்தனை செய்வோமாக. பாபா பாதத்தை தொட்டு நமஸ்காரம் பண்ணிக்கங்க, தீப தொட்டு நமஸ்காரம் பண்ணிக்கங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல இரவு ஆரத்தி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சேத ஆரத்தி நடக்க போகுது. இந்த ஆரத்தியை பார்க்கணுன்ற அன்பர்கள்லாம் பாபா கிட்ட வேண்டிக்கங்க, பிரார்த்தனை பண்ணிக்கங்க. நீங்க பண்ணக்கூடிய ஒவ்வொரு தான தர்மமும் பாபாவோட அருளாசி உங்க எல்லாருக்கும் பரிபூர்ணமா கிடைச்சிருக்கு. பாபா உங்களை பரிபூர்ண நல்லாசி வழங்குறாரு. ஒவ்வொரு சாய் பக்தர்களும் பாபாவோட ஆசீர்வாதத்துல வளங்களும் நலங்களும் பெற்று இன்புற்று வாழ வேண்டி நாம் அனைவரும் பிரார்த்தனை செய்வோம். அப்படியே கவரோட வெயிட், அப்புறம் எட்டு மணி ஆரத்தி போடுவோம். வெயிட் செய்வாளம் போடுவோம் போடுவோம்.
பாட்டு போட மாட்டாங்களா? சாய் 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 பாட்டு போட மாட்டாங்களா? பாட்டு போட மாட்டாங்களா?
பாட்டு போட மாட்டோம்.
அப்புறம் நம்ம உள்ள உட்காந்து போட்டு அழகா இருக்கு. எவ்வளோ அழகா இருக்கு. இந்த ஸ்டில் அழகா இருக்கு. கரெக்டா வச்சிருக்கீங்க, சூப்பரா இருக்கு.
நம்ம கோவிலோட சிறப்பு கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. நிறைய பக்தர்களுடைய வேண்டுதல்கள் பாபா அனுகிரகத்தை கொடுக்குறாரு. மனமுருகி வேண்டி பிரார்த்தனை பண்ணுங்க. நீங்க பண்ணக்கூடிய ஒவ்வொரு தான தர்மமும் பாபாவோட ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்குது. தீபாரதனை பாருங்க. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வரः.
குரு சாஸ்தா பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஓம்.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே. பூலாம் இந்த பக்கம் வந்து வாங்கிக்கோங்க. சாவி கொடுத்தவங்கள கேட்டு வாங்கிக்கோங்க. பாபா கிட்ட வேண்டிக்குமா? பாபா பார்த்து தொட்டு நமஸ்காரம் பண்ணுங்க. யார் அந்த
என்னப்பா மாமி?
கூட்டமாக தான் இருக்கேன். எட்டு இருபதுக்கு தான் ஆர்த்தி போட முடியும். ஏன்னா சீக்கிரம் எட்டு மணி ஆர்த்தி போட்டேன்னா அப்புறம் பிரசாதம் இருக்காதா? என்ன பண்ணலாம்? அப்படியே நிப்பாட்டிக்கலாமா? அம்மாட்ட ஒரு வார்த்தை சொல்லு. எட்டே காலுக்கு போட்டு வாங்கிக்கப்பா. என்னம்மா பர்த்டே வா, பேர் சொல்லுங்க. சும்மா சாதாரண அர்ச்சனை. பாபாட்ட வேண்டிக்கங்க. ஸ்ரீ குரவே நமः ஓம் சர்வாய நமः ஓம் ஞானாய நமः ஓம் வைராக்யாய நமः ஓம் பரமபுருஷாய நமः ஓம் பரமாகிருதீனாம் தேவதேவானாம் பிரத்யும்னாய நமः ஓம் சர்வமங்களஸ்வரூபிணாய நமः நமஹ. ஓம் தேவதேவானாய நமஹ. ஓம் மாயாரூபாய நமஹ. பாபாட்ட வேண்டிக்கங்க. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. சாய்நாத மகாராஜ் கி ஜெய். வாங்க தீபத்தோட கும்பிடுங்க. கப்பு வேண்டியா மேல வாங்க. வாங்கம்மா, தீபத்தோட்ட கும்பிடுங்க, வேண்டிக்கங்க, பிரார்த்தனை பண்ணிக்கங்க, அர்ச்சனை வாங்கிக்கங்க. உங்களால முடிஞ்சா நாலு பேருக்கு அன்னதானங்களுக்கு கைங்கரியம் பண்ணுங்க. சாய்ராம் பாபாவோட அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டி நாம் அனைவரும் பிரார்த்தனை செய்வோமாக. தானத்தில் சிறந்தது அன்னதானம். அன்னதாதா சுகீபவ. மனமுறை பிரார்த்தனை பண்ணுங்க. பாபாவோட ஆசீர்வாதம் உங்களுடைய வேண்டுதல்கள்லாம் நல்லபடியாக நடக்க போகுது. பாபாவோட அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டி நிறைய பிரார்த்தனைகள். போய் இறங்கி போங்க. பாபாட்ட வேண்டி போ. ஒவ்வொரு சாய் பக்தர்களும் பாபா கிட்ட மனமுருகி வேண்டுங்க. உங்களால முடிஞ்ச அளவிற்கு நாலு பேருக்கு அன்னதானங்களுக்கு கைங்கரியம் பண்ணுங்க. பாபாவோட அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டி நாம் அனைவரும் பிரார்த்தனை செய்வோமாக. தானத்தில் சிறந்தது அன்னதானம். அன்னதாதா சுகீபவா வேதத்துல சொல்ற வாக்கியம். பாபாவோட அனுகிரகம்
நான் தான் ஏறல, நீ தான் ஏறல. போ சாமி.
இருக்கா தீபாத்தம்
வா நீ வா மேல.
பாபாட்ட வேண்டிக்கங்க. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமः.
இரு வரேன், நான் எடுக்கிறேன்.
ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத மகாராஜ் கி ஜெய். வேண்டிக்கங்க, பிரார்த்தனை பண்ணிக்கங்க. நீங்க பண்ணக்கூடிய தான தர்மம் உங்களுடைய ஏழு குழந்தைகளையும் பரிபூர்ண நல்லாசி பாபா உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டி.
இந்த கேமரா கொடுத்துட்றேன். கேமரா கொடு.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து இப்போ வந்து ஆனந்த சாய்பாபா கோயில்ல இருக்கோம். இந்த நேரில் இப்போ முடிக்கிறேன் நான். இன்னும் பத்து நிமிஷத்துல வந்து ஆரத்தி எடுக்க போறாங்க. நீங்களும் இருந்து கலந்துக்கிட்டு நீங்க ஆரத்தியை வந்து பார்க்கணும்னு கேட்டுக்கிறேன். Thank you. Ah coffee. ஐயோ ஐயோ.